Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம அரசு வேலை, பணம், பெயர், புகழ் கிடைக்க, சம்பளம் அதிகரிக்க ஞாயிற்றுக்கிழமை சூரியன் வழிபாடு பரிகாரம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராஜகிரகம், நவக்கிரகங்களிலேயே அந்த ராஜகிரகம் என்று அழைக்கப்படுவது சூரிய கிரகம். நாம் நாள்தோறும் அந்த சூரிய பகவானை நமஸ்கரித்து வழிபட்டால் உங்களது அனைத்து விதமான ஆசைகளும் எண்ணங்களும் ஈடேறும். அரசாளும் யோகமும் வரும், உங்கள் ஆரோக்கியமும் மேம்படும். அதே போல் அரசு உத்தியோகம், விரும்பிய வேலை வாய்ப்பு அனைத்துமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த வருமானம் பத்தலை அப்படின்றவங்க கண்டிப்பாக சூரியனை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு பெயரையும் பணத்தையும் புகழையும் வாரி வழங்குவார். அதோடு நீங்கள் விரும்பிய வேலையும் நீங்கள் விரும்பிய அந்த சம்பளமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி வழிபடுவது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது முன்னோர்கள் சூரிய தரிசனம், அந்த சூரிய வழிபாடு எவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்றத உணர்த்துவதற்காகத்தான் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது உங்கள் கண் நோய் வராமல் இருப்பதற்கு, கண் பார்வை நன்றாக கிடைப்பதற்கும் இந்த சூரிய வழிபாடு, தினமும் அந்த சூரியனை பார்த்து நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்வது அப்படின்றது உங்கள் க உங்கள் கண்களுக்கு எந்த விதமான நோயும் வராமல் இருக்கும் அப்படின்றத உணர்ந்ததுனால தான் அந்த நமது முன்னோர்கள் வந்து கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்யக்கூடாது, முன்னாடியே அந்த சூரியனை வழிபட வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, சூரிய பகவானை வழிபட வழிபட உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து அதிகரிக்கும். சூரியன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா அந்த நவக்கிரகங்களில் முதன்மையான கிரகமாக பார்க்கப்படுபவர். சூரியன் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து சரியான இடத்துல இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ராஜயோகம்தான். அவங்க விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும். அவங்க தொட்டதெல்லாம் பொன்னாகும். அவங்க போகிற இடம்லாம் அவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து குவிய ஆரம்பிக்கும். கையில் வந்து பணம் வந்து பெருக ஆரம்பிக்கும். பணம் மட்டும் கிடையாது, பெயர், புகழ் அனைத்துமே அவங்க வசமாகிவிடும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனை, வருமான பற்றாக்குறை, சம்பளம் வந்து கிடைக்கல, அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க, அந்த மாதிரி இருப்பவங்க இந்த சூரியனை வந்து நீங்கள் வழிபட்டாலே போதும். அது எப்படி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் வாங்க பார்க்கலாம். சூரியனுக்கு உரிய கிழமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. அன்றைக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் சூரியனை வந்து தரிசனம் செஞ்சு நம்ம சொல்கிற முறைப்படி நீங்கள் வந்து சூரிய நமஸ்காரம் செய்தீர்களானால், அந்த சூரிய பூஜை செய்து நம்ம சொல்லக்கூடிய அந்த சில பரிகாரங்களை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம சொன்ன அந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பவனி வருபவர் தான் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானை எப்படி வழிபட்டால் உங்களுக்கு எப்படி பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த சூரிய பகவானை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலேயே எழுந்து வழிபட வேண்டும். சூரிய உதயத்திற்கு அந்த ஆறு மணிக்கு நீங்கள் எழுந்து குளித்து முடித்து விட்டு நம்ம சொல்கிற முறைப்படி நீங்கள் வந்து பூஜை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய பலம் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு ஆளுமை திறன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த காலையில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் எங்கே உங்களுக்கு தெரிகின்றதோ அந்த இடத்துல நீங்கள் குளிச்சுட்டு ஒரு தாம்பாளத்தில் சிவப்பு நிற மலர்கள், ஒரு தீபம் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு அந்த வானத்தை நோக்கி நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை வந்து செய்யணும். கிழக்கு முகமாக நின்று அந்த சூரிய பகவானை வணங்கி அந்த கதிர்கள், அந்த சூரிய ஒளிக்கதிர்கள் உங்கள் மேல் பட வேண்டும். இரு கரம் கூப்பி நீங்கள் சூரிய பகவானை வணங்கி விட்டு ஒரு டம்ளரில் அல்லது அந்த பஞ்ச பாத்திரத்தில் நீங்கள் தண்ணீர் எடுத்துகிட்டு போங்க. அல்லது சின்ன செம்பு இந்த மாதிரியான சுத்தமான தண்ணீரை அதில் நிரப்பி கொண்டு போய் அந்த தாம்பாளத்தில் வச்சுக்கிறங்க. அந்த தீபத்தை ஏற்றி அந்த மலர்களை வந்து நீங்கள் சூரியனுக்கு நேர காண்பித்து சமர்ப்பித்து திரும்ப தாம்பாளத்தில் அந்த மலர்களை போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, அந்த அர்க்கியம் சூரிய பகவானுக்கு அந்த அர்க்கியம் கண்டிப்பாக செய்யணும். அந்த பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணீரை எடுத்து சூரியனை நோக்கி தரையில் அப்படியே விட வேண்டும். இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த சூரிய பகவானுக்கு நீங்கள் வந்து அந்த நதிக்கரைகள்லையும் புண்ணிய நதிகள்லையுமே நம்ம செய்கிற பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அந்த தண்ணீரை வந்து நீங்கள் கீழே பூமியில் சூரிய பகவானை நோக்கி நீங்கள் விடுங்க. ஒரு மூன்று முறை அந்த மாதிரி தண்ணீரை விட்டு விட்டு நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடி நீங்கள் சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் சூரியன் உங்கள் மேலே படுற மாதிரி நீங்கள் உட்கார்ந்தும் செய்யலாம், நின்று கொண்டும் செய்யலாம். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய காயத்ரி மந்திரத்தை தான் நீங்கள் சொல்லணும். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத் அப்படின்ற சூரிய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லணும். இதை வந்து ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் வந்து சொல்லுங்கள், சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக இது ஒரு பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே நீங்கள் வந்து இதை செஞ்சு முடிங்க. இதை செஞ்சதோடு நிற்காதீங்க. அன்றைக்கு வந்து சூரியனுக்கு உகந்த அந்த கோதுமையை வாங்கி ஏதாவது ஒரு முறையில் நீங்கள் தானமாக கொடுங்கள். அதை ஏழை எளியவர்களுக்கும் கொடுக்கலாம். கோதுமையை உங்கள் கையால் பறவைகளுக்கு கோதுமையை வந்து நீங்கள் இரையாக போடுங்க. அப்படி இல்லைன்னா பசுமாட்டுக்கு அந்த கோதுமையை ஊற வச்சு கொடுங்க. அல்லது இந்த சப்பாத்தி, கோதுமை அப்பம் இந்த மாதிரிலாம் செஞ்சு அதையும் ஏழை எளியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, பசுமாட்டிற்கு, அந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு நீங்கள் தானமாக கொடுங்கள். கோதுமை சம்பந்தப்பட்ட அந்த இனிப்புகள், அந்த சப்பாத்தி இந்த மாதிரி பொருட்கள்லாம் இது வந்து இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து பாருங்கள். நீங்கள் இதை வந்து மூட நம்பிக்கையாக நினைக்காதீங்க.
சூரியனுக்கு உகந்த இந்த கோதுமை சம்பந்தப்பட்ட பொருட்களை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் சூரிய நமஸ்காரம் வழிபாடெலாம் செஞ்சுட்டு கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அந்த பணம், பதவி, பெயர், புகழ், அதிகாரம், அரசு வேலை, அரசு அந்தஸ்து ஆகிய யோகங்கள் அனைத்தையுமே வந்து சூரிய பகவான் உங்களுக்கு வந்து அருள்வார், தந்தருள்வார். இந்த சமூகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து வந்து உயரும். அனைவரும் உங்களை மதிக்கின்ற சூழல் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி, நீங்கள் நினைத்த வேலை, நினைத்த சம்பளம், துஷ்ட சக்திகள், செய்வினை, மாந்திரிகம், இந்த மாதிரியான தீய வினைகள் எல்லாம் இந்த சூரிய விரதம் இருப்பவர்களையும் சரி, இந்த சூரியனை வழிபடுபவர்களையும் சரி அண்டவே அண்டாது. இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களை விட வலிமை மிக்க எதிரிகள் கூட உங்களுக்கு அடிபணிந்து நடப்பார்கள். நம்ம சொன்ன அனைத்தையுமே சூரிய பகவான் உங்களுக்கு வந்து கொடுப்பார். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.